Hi friends, இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா சாக்லேட் மட் கேக் தான் செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து ஒரு மட் கேக் செஞ்சிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா சாக்லேட் நிறைய மெல்ட் பண்ணி ஊற்றி பேக் பண்ணியிருப்போம். இன்னைக்கு வந்து என்ன செய்ய போறோம் அப்படின்னா சாக்லேட் மட் கேக்ல வந்து கேக்கு பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி coco powder மட்டும் போட்டு பேக் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சாக்லேட்டை மெல்ட் பண்ணி மேலே ஊற்ற போகிறோம். இது வந்து என் பேத்திக்காக நான் இன்னைக்கு செய்கிறேன். இப்போ வந்து அவ செய்ய சொல்லி ஒரே தொந்தரவு, அதனால நைட் 12 மணி இப்போ வந்து நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். இதோட கட் பண்ற வீடியோல நாளைக்கு நம்ம பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். செய்யலாமா?
Yes. Hi everyone, I will show you the ingredients. We have powdered sugar, 2 eggs, cocoa powder, maida மாவு, baking soda and baking powder, and finally salt and water.
அவ்வளவுதான். இதோட இன்கிரீடியன்ட் லிஸ்ட் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். கரெக்டான அளவுகளோட நான் வந்து அளவுகள் கொடுத்துட்றேன். அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும் பேக் பண்றதுக்கு. சரி வாங்க இப்போ ஃபர்ஸ்ட் என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து வச்சிருக்கிற மைதா மாவு, அப்புறம் baking powder, baking soda, salt, இந்த நாளையும் வந்து ஒன்னா போட்டு நம்ம சலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். அந்த ஸ்பூன் எடு.
This one. Can I help?
நீ சிந்திடுவேன், நான் போட்டுக்கிறேன்.
Or can I press the button? Then do that. Push, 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 pushing. Take the video, take the video.
இரு இரு மொத்தமாக போட்டுக்கிறேன். Salt, baking powder, baking soda. இப்போ சலிச்சு நல்லா சலிச்சு எடுத்துட்டு அடுத்து வந்து கொக்கோ பவுடரையும் தண்ணியும் வந்து நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம லேசாக சூடு பண்ணிக்கலாம் அடுப்பில் வச்சு. இல்லைன்னா நமக்கு வந்து சுடு தண்ணியாக எடுத்து சிந்தாமசை சுடு தண்ணியாக எடுத்து வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. நான் பச்சை தண்ணி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து நம்ம வந்து ஒரு பேனில் ஊற்றிட்டு அது கூட கொக்கோ பவுடர் போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். அப்புறம் அடுப்பில் வச்சு லேசாக சூடு பண்ணி எடுத்து வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மைதாவை சலிச்சு எடுத்து வச்சாச்சு. அடுத்தது நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கோம். இந்த தண்ணி வந்து நார்மல் சூடு பண்ணாத தண்ணி தான். இதில் வந்து நம்ம coco powder mix பண்ணிக்கலாம். போட்டு இதுக்குள்ள போட்டு போட்டு கீழே சிந்தா போட்டு. இப்போ விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுரு. மிக்ஸ் பண்ணிட்டியா?
Yes, it's getting a little chocolatey.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ்ல வச்சு லேசாக ஹீட் பண்ணிக்கலாம். சரியா? இப்போ இது கூட வந்து நமக்கு கொஞ்சமாக காஃபி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். போடு.
1 டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர். மிக்ஸ் பண்ணிக்க போதும், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து நான் லேசாக சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொக்கோ பவுடரை வந்து நம்ம லேசாக சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தது வந்து நம்ம எடுத்து வச்சுக்கிற பவுடர் சுகரை இது கூட போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கரைச்சிக்கலாம். போடு, போடு, எல்லாத்தையும் போடு.
Slowly do, because
ஃபுல்லாவுமே போட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். போடு போடு, நல்லா மிக்ஸ் பண்ணு. பவுடர் சுகர் எல்லாம் நல்லா கரையணும். மெதுவாக கீழே சிந்தாம. சுகர் பவுடர்லாம் கரைஞ்சிச்சா பாரு, அடியில் கரைஞ்சிச்சா?
let's see. Yes, maybe. It looks, yes.
இப்போ வந்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது இதை maida கூட வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு அந்த பாத்திரம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கனால இதுக்கு மாற்றிக்கலாம்.
Some sugar is left.
நான் பார்த்துக்கிறேன். இப்போ வந்து இந்த மைதாவை வந்து நம்ம சலிச்சு வச்சிருக்கோம்ல, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
Okay.
போடு, இதுக்குள்ளே போடு.
Slowly, slowly put more.
இல்லை இல்லை, கொஞ்சம் ஸ்பீடாகவே போடு.
So that.
மெதுவாக, சிந்தாமல் மெதுவாக. இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பட்டர் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம 2 முட்டை எடுத்து வச்சுருக்கோம். அந்த முட்டையும் அதை வந்து நம்ம நல்லா பீட் பண்ணிட்டு இது கூட ஊற்றிக்கலாம். இந்த கேக்குக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எலக்ட்ரிக் பீட்டர் வேணும்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி ஓடிஜி வேணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு நல்லா கேஸ் ஸ்டவ்லேயே பேக் பண்ணலாம். நம்ம கையிலே நல்லா விஸ்க் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டா போதும், சூப்பராக வரும் இந்த கேக்கு. அவ்வளோதான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம்.
Look at the drizzle. It'll come in better.
நல்லா மிக்ஸ் பண்ணிட்டியா? அடியில் ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம்.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம 2 முட்டை எடுத்திருக்கோம்.
Satisfying.
அதை சும்மா இந்த மாதிரி லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கோகோ மிக்ஸ் கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மெதுவாக கீழே சிந்தாமல் மெதுவாக.
Because it's bigger. We added butter, now we're adding egg.
மாவாட்டுற மாதிரி ஆட்டிகிட்டு இருக்கிறேன்.
Oh, like that. Can we try? Okay.
இது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா உனக்கு ஈஸியாக இருக்கும்.
I do like that again.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஓடிஜி வந்து 180 டிகிரியில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக 40 நிமிஷம் ஆகும் இந்த கேக்கு பேக் ஆகி எடுக்கிறதுக்கு. இதை பேக் பண்ண வச்சுட்டு அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, சாக்லேட்டும் ஃப்ரெஷ் க்ரீமு போட்டு நம்ம Double boil பண்ணி இதுக்கு மேலே வந்து நம்ம டாப்பிங் போட போகிறோம்.
Yep. Yes.
Mix பண்ணிக்கோ.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. முட்டை ஊற்றுனதுக்கப்புறம் நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து இப்போ பேக்கிங் டின்னுக்கு மாற்றிக்கலாம். இந்த கேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு பேக் பண்ணுற டின்னில் வந்து சுற்றி வரவும் கண்டிப்பாக நமக்கு பட்டர் ஷீட் போட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து டீமோல்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இல்லைன்னா இந்த கேக் வந்து எடுக்கும்போது பிஞ்சு போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். நமக்கு நிறைய விதமான நம்ம சாக்லேட் கேக் செஞ்சுருப்போம். நம்ம நார்மல் சாக்லேட் கேக் செஞ்சுருப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா பிளாக் ஃபாரஸ்ட் செஞ்சுருப்போம். அப்புறம் வந்து மட் கேக் செஞ்சுருக்கோம், ட்ரஃபுள் கேக் செஞ்சுருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய வித விதமான அந்த சாக்லேட் கேக் வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொன்றுக்கும் இன்க்ரீடியன்ட் லிஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெரிய வித்தியாசம் ஒன்றும் இருக்காது, ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் தான் இருக்கும். ஆனால் கேக்கில் பார்த்திங்கன்னா பயங்கர வித்தியாசமாக இருக்கும். இந்த மட் கேக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பயங்கர மாய்ஸ்ட்டாக இருக்கும், ஃபஜ்ஜியாக இருக்கும், டென்ஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா மட் கேக்னால் மட் மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுகள் படி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து டின்னில் ஊற்றிட்டு பேக் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிட்டேன். என் பேத்தி வந்து அந்த இதை எடுத்து நக்கி பார்க்குறா எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குன்னா. ஆனால் வந்து மைக்கு கட் ஆயிடுச்சு, ஆஃப் ஆயிடுச்சு. அதனால் அவள் பேசுகிறது ஒன்றும் கேட்கல. இப்போ வந்து நம்ம பேக் பண்ண போகிறோம். பேக் பண்ணி எடுத்துகிட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், நம்ம வந்து கேக்கை பேக் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா ஆறிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து ஐசிங் போட வேண்டியது தான். சூப்பர் சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்ல சாஃப்டான கேக்கு. ஐசிங் போடும்போது பார்க்கலாம் அடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா டபுள் பாயில் பண்ணுறதுக்காக நம்ம ஒன்று வந்து டபுள் பாயில் பண்ணி செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஃப்ரெஷ் க்ரீமை மட்டும் நல்லா சூடு பண்ணிட்டு நல்லா கொதிக்குது. இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம சாக்லேட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
Song spilling.
மெதுவாக பண்ணு.
It's hot. You hold it for me. It's hot.
இந்த அளவு பார்த்தீங்கன்னா 120 கிராம் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீமு, 240 கிராம் அளவுக்கு டார்க் சாக்லேட்டு. இதில் வந்து ஃப்ரெஷ் க்ரீமுக்கு பதிலாக நம்ம விப்பிங் க்ரீம் கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த சூட்லேயே வந்து நல்லா மெல்ட் ஆயிரும், நம்ம அப்புறமா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. காட்டு ஜெசி.
It's all melted without chunks, and it's all like melted chocolate.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குதா? இதை வந்து நம்ம இப்படி ஊற்றினாலும் சரி, இல்லை ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம அப்புறமா நம்ம கேக்குக்கு மேலே ஊற்றினோம்னா நமக்கு இந்த மாதிரி ஸ்பேச்சில் வச்சு நம்ம தடவுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஒழுகி அப்படியே கீழே போகும். ஒரு 10 நிமிஷம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் நமக்கு கட்டி போடும். மூடி வச்சுட்டு கிளிங் ஃபிலிம் வச்சு மூடி வச்சுட்டு அப்புறமா ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். 10 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கேக்கை வந்து டிமோல்ட் பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க.
Successfully, look how successfully it turned.
சரி, இப்போ நம்ம திருப்பி வச்சுட்டு சாக்லேட் மேலே ஊற்றிக்கலாம். சரியா? இங்கே பாருங்க, என் பேரனும் பேத்தி என்ன சேட்டை.
Stop.
இந்த கேக்கை ஐசிங் போடுறதுக்குள்ள இவன் வந்துட்டான்.
Now, yes, I don't know why. Yes. And he's being so naughty.
வந்துட்டு இந்த கேக்கில் வந்து ஒரு ரவுண்டு போட்டு விட்டான்.
See, right here.
அதனால இவங்க வந்து ஊருக்கு போற வரைக்கும் நான் கேக் ஆர்டர் சேர்த்து எடுக்கிறது இல்லை. ஒரு மாசம் ஆச்சு நான் கேக் ஆர்டர் எடுத்து நான் எடுக்கிறதே கிடையாது. இவங்களாம் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் தான் பழையபடி என்னோட வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். சரி, நம்ம இப்போ ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டு வந்துட்டே பாருங்க எந்த அளவுக்கு கட்டியாயிருக்குன்னு பாருங்க. ஒரு 10 நிமிஷத்துல நமக்கு வந்து கட்டியாயிரும்.
Whoa. I just
இதை வந்து நம்ம கேக்குக்கு மேலே போட்டுக்கலாம்.
wow. And you see there's something to spread it.
இல்லைம்மா,
Wow, gonna spread.
இந்த மாதிரி நம்ம எல்லா பக்கமும் நம்ம நல்லா spread பண்ணி விட்டுறலாம்.
Spread It has to be very smooth. It'll taste very good in the end.
அதே மாதிரி சைட்லேயும் நம்ம வந்து போட்டு விட்டுறலாம்.
Eat.
இங்க பாரு,
He wants to cook it, maybe. சும்மா
சும்மா இல்லை,
Not piece of
சரி சரி எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
I love to come.
விட்டுரு விட்டுரு விட்டுரு, அவ்வளோதான். க்ரீம் போட்டாச்சு, மீதி வேஸ்ட்டாக இருக்கிறது தான். வாங்க பாப்பா, இடத்த காலி பண்ணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெல்ட் பண்ண சாக்லேட்லாம் நம்ம வந்து மேலே ஊற்றியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம போட்ட ஒரு லேயர் வந்து கொஞ்சம் ட்ரையாக அந்த மாதிரி கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் 10 நிமிஷம் வச்சு எடுத்தோம் இல்லையா, அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தது. அந்த ஒரு லேயர் போட்டு முடிச்சுட்டு நான் மீதி இருக்க சாக்லேட்டை அடுப்பில் வச்சு லேசாக மெல்ட் பண்ணோடனே, சூடு பண்ணோடனே மெல்ட் ஆயிரும். அப்போ நமக்கு மேலே அப்படி ஊற்றி விடலாம். சைடில் ஊற்றுறதுக்குலாம் நமக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி போட்டு நம்ம முடிச்சாச்சு. நமக்கு இதே கேக்கை வந்து டபுள் லேயராக வேணும் அப்படின்னா நம்ம வந்து 2 வாட்டி வந்துட்டு 2 டின்னில் வந்து கேக்கை வந்து ஊற்றி நம்ம நடுவில் ஒரு லேயருக்கு ஐசிங் போட்டுக்கலாம். இல்லை நம்ம ஒரே கேக்காக செஞ்சு நடுவில் கட் பண்ணால் ரொம்ப உதிர்ந்து போயிடும். அதனால் இந்த கேக்கை மட் கேக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அப்படி செய்யாமல் 2 டின்னில் ஊற்றிக்கிட்டோம்னா அப்போ நடுவில் ஒரு லேயரில் வந்து சாக்லேட் கனாஷ் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப மிஸ்டேக் ஆனதுனால தான் நான் திருப்பி இந்த வீடியோக்கு நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்குறேன். நமக்கு வந்து இதுக்கு மேலே கொஞ்சம் பார்க்குறக்கு அழகாக இருக்கணுங்கிறதுக்காக இதுக்கு மேலே மில்க் சாக்லேட்டை கொஞ்சம் துருவி இந்த மாதிரி சேர்த்தாச்சு. இது முழுக்க முழுக்க வீட்டுக்கு செஞ்ச கேக்கு தான், பிள்ளைங்களுக்காக செஞ்ச கேக்கு. நைட்டு வந்து நம்ம கேக்கை பேக் பண்ணியாச்சு. காலையில் எழுந்திரிச்சோன்னே இந்த சாக்லேட் கனாஷ் வந்து நம்ம ஊற்றியாச்சு. அவ்வளோதான், இந்த கேக்கோட வீடியோ முடிஞ்சுது. இதில் ஒரு மிஸ்டேக் ஆகிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பட்டர் மெல்ட் பண்ணி நான் அந்த கேக்கில் சேர்த்ததை வந்து எப்படியோ வீடியோவில் ரெக்கார்ட் ஆகலை. அதனால நான் அதை சொல்லிடுறேன். நம்ம பட்டர் மெல்ட் பண்ணி ஊற்றுற போது நம்ம ஃபஸ்ட்டே நம்ம தண்ணியும் கொக்கோ பவுடரும் நம்ம சூடு பண்ணோம்ல, அப்போ கூட நம்ம ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நம்ம மைதா மாவு போட்டதுக்கப்புறம் கூட ஊற்றிக்கலாம். அதனால் பிரச்சனை கிடையாது. எப்போது ஒரு டைமில் நம்ம வந்து பட்டர் சேர்க்கணும். பட்டர் சேர்க்குற வீடியோ கட் ஆகிருக்குது. நான் அளவுகள் வந்து கரெக்டாக மெஷர்மெண்ட்டு நான் கொடுத்துட்றேன். அவ்வளோதான் பாருங்கள், நமக்கு சூப்பரான கேக் ரெடி ஆயிடுச்சு. பிள்ளைங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த கேக்கு, சூப்பராக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த அளவுப்படி செய்யுங்க, ரொம்பவே கரெக்டாக வரும். நம்மளுடைய கேக்கு வந்து வேலையை முடிச்சாச்சு. அவ்வளோதான், பிள்ளைங்களுக்கு கொடுத்து பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. Thanks for வாட்சிங்.